கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, யோபு ஆண்டவருக்கு கூறிய பதில், நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அதை அறிவேன். நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. உண்மையில் நான் தான் புரியாதவற்றை புகன்றேன். தன்னுடைய அந்த ஆழ்ந்த இறை அனுபவத்திற்கு பிறகு யோபு இறைவனை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை, இறைவன் ஆற்றலும் வல்லமையும் சக்தியும் படைத்தவர். அந்த இறைவனை நாம் முழுமையாக அனுபவித்து அந்த இறைவனில் நாம் ஒன்று கலக்கின்ற போது கடைசியில் நாம் நம்மையே முழுமையாக அவருக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். We are totally surrendered to God. We are nothing in front of God. I am nothing in front of God. This is the feeling that he received. கடவுளுக்கு முன்பாக நான் ஒன்றுமில்லை. எனவே நாம் எதை குறித்து மகிழ வேண்டும், எதை குறித்து மகிழக்கூடாது, இறைவனுக்கு முன்னால் நாம் மகிழ்வது எது என்பதை இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. கோரலால் என்ற புகழ்பெற்ற சிற்பக் கலைஞர் இருந்தார். அவர் தான் வடித்த சிற்பங்களை குறித்து மிகவும் பெருமிதம் கொள்வார், பெருமை கொள்வார். அவரை விட சிறந்த அற்புதமான சிற்பங்களை யாராலும் வடிக்க முடியாது என்ற ஒரு எண்ணமும் அவருக்குள் இருந்தது. தானே சிறந்த ஒரு சிற்ப கலைஞன். ஒரு நாள் அவருக்கு இவ்வாறு ஒரு கனவு தோன்றியது. அந்த கனவிலே சாத்தான் வந்து, இன்னும் 15 நாட்களுக்குள் நான் உன்னுடைய உயிரை உன்னிடமிருந்து பறித்து கொள்ளப் போகிறேன் என்ற செய்தி. யோசித்தார், அதிர்ந்து போனார். எனவே தன்னுடைய அனைத்து திறமைகளையும் ஒன்று கூட்டி இந்த 15 நாட்களுக்குள் தன்னை போன்று 9 சிற்பங்களை அவர் வடித்தார், இவரை போன்று தத்ரூபமாக.
அந்த 9 சிற்பங்களையும் வடித்து 15ஆம் நாள் வந்தபோது அந்த 9 சிற்பங்களில் ஒன்றாக தன்னையும் இணைத்து கொண்டார். 15ஆம் நாள் வந்தது. சாத்தான் வந்து அங்கே பார்க்கின்ற போது அங்கே 10 உருவங்கள், அப்படி என்றால் 10 கோரலால் இருப்பதை பார்த்து அதிர்ந்து போனது. சாத்தானுக்கே குழப்பம், இதில் யார் உண்மையான கோரலால் என்று கண்டுபிடிக்க மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்தது. சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு சாத்தான் சொன்னது, குரலால் இங்கே ஒரு சிற்பத்தில் குறை இருக்கிறதே என்றது. சொல்லிவிட்டு அமைதியாக இருந்தது. என்னது, என்னுடைய சிற்பத்தில் குறையா என்று குரலால் சொல்லிவிட்டு அந்த சாத்தான் நின்ற இடத்தில் வந்தார். இதோ இங்கே என்று சொல்லிக்கொண்டு அவருடைய உயிரை பறித்து கொண்டது. தான் கொண்டிருந்த அந்த தன்னுடைய தொழில், அந்த பணியினுடைய உச்சம் அவருடைய உயிரையே பறித்து கொண்டது. என்னை விட யாரும் சிறப்பாக சிற்பம் செய்ய முடியாது, என்னுடைய சிற்பத்தில் குறையா, நான் செய்வதில் குறையா என்று எந்த சிற்பத்தை கொண்டு, அந்த சிற்ப கலையை கொண்டு அவர் தன்னுடைய உயிரை காப்பாற்ற நினைத்தாரோ, அதே சிற்பத்தின் மீது அவர் கொண்டிருந்த அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ், அதிகமான நம்பிக்கை அவருடைய உயிரை பறித்து விட்டது. இன்றைய நற்செய்தியில் இயேசுவினுடைய சீடர்கள் 72 பேரும் மகிழ்வோடு திரும்பி வந்து, மகிழ்ச்சியோடு திரும்பி வந்து, ஆண்டவரே, உங்களுடைய பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றனர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன், பாம்புகளையும் தோள்களையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமையை அனைத்தையும் வெல்ல உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசும் அதை கொடுத்து பெருமிதம் கொள்கிறார். ஆனால் அதை சொல்லிவிட்டு அவர் சொல்லுகின்ற அடுத்த வார்த்தை, ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம். எதை குறித்து மகிழ வேண்டாம்?
தங்களுடைய பணியிலே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரம், நாங்கள் செய்த இந்த பணிகள், நாங்கள் செய்த இந்த புதுமைகள், நாங்கள் செய்த இந்த வல்லமையான செயல்களை குறித்து அவர்கள் மகிழ்கின்றார்கள். அவர்களுக்கே அது ஆச்சரியமாக இருக்கிறது. பேய்கள் கூட, சாத்தான் கூட எங்களுடைய இந்த வார்த்தைகளுக்கு கட்டுப்படுகின்றன, எங்களுக்கு அடிபணிகின்றன, போ என்றால் அவர்கள் போகின்றன என்று அவர்கள் சொன்னபோது அதை குறித்து நீங்கள் மகிழ வேண்டாம். நீங்கள் எதை குறித்து மகிழ வேண்டும் என்றால், உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள். நீங்கள் செய்கின்ற இந்த பணியினால் எது உங்களுக்கு முக்கியமானது? விண்ணகத்திலே அந்த விண்ணக தந்தையிற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய பெயர்கள் இருக்கின்றன என்பதை குறித்து மகிழ். எனவே உங்களுடைய பணியை குறித்து நீங்கள் ப்ரைடு கொள்ளாதீர்கள். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம், ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம், அது உங்களுக்கு ஆபத்து என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு அவர் வெளிப்படுத்தி அவர்களை குறித்து அவர் பெருமிதம் கொண்டு ஆவியினுடைய வல்லமையினால் உணர்ந்து சொல்லுகிறார். ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தி, குழந்தைகள் என்பவர்கள் அந்த சிறியவர்கள், அந்த சீடர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள் என்று அவர் அவர்களுக்கு சொல்லி, உங்களுக்கு இத்தகைய ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. யார் யாரெல்லாம் இதை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள், இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள். 2000 ஆண்டுக்கு முன்பாக அவர்கள் காண விரும்பினார்கள். ஆனால் அந்த ஒரு பாக்கியம், ஆசீர்வாதம், இதோ இறைமகனையே என்னையே காண்கின்ற அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே அதை குறித்து நீங்கள் மகிழுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் எதை குறித்து மகிழ வேண்டும்? இறைவனை குறித்து நாம் மகிழ வேண்டும். நாம் கொண்டிருக்கின்ற அல்லது நம்மோடு ஒட்டி இருக்கின்ற அதை குறித்து நாம் மகிழக்கூடாது. அதுதான் உண்மையான ஒரு மன நிறைவை தரும். எனவே நமக்குள் கொண்டிருக்கின்ற இத்தகைய தவறான எண்ணங்கள் அல்லது நாம் நம்முடைய திறமைகள் அல்லது நாம் வைத்திருக்கின்ற பொருட்கள் அல்லது நாம் எவற்றின் மீது அதிகமாக சார்ந்திருக்கின்றோமோ, எப்பாவது அந்த குரலால் என்ற சிற்ப கலைஞன் தன்னுடைய தொழில் மீது, தன்னுடைய சிற்ப கலையின் மீது, தன்னுடைய திறமையின் மீது அவன் அதிக நம்பிக்கை வைத்திருந்தான். தன்னை விட சிறந்த ஒரு சிற்ப கலைஞன் யாருமே இந்த உலகத்தில் கிடையாது என்ற ஒரு ஆணவம் இருந்ததினால் அந்த ஆணவம் வரும் முன்னே அழிவு வரும் பின்னே என்பதை போல அந்த ஆணவமே அவனுக்கு அழிவை கொடுத்தது. எனவே இத்தகைய the pride The over confidence that we shouldn't have, நமக்கு அது இருக்கக்கூடாது என்பதை ஆண்டவர் இயேசு அதைத்தான் யோபு உணர்ந்திருக்கிறார். ஆண்டவரே, நீர் வல்லவர், நீர் ஆற்றல் படைத்து என்பதை இப்போது நான் உணர்ந்திருக்கிறேன். அதை உணர்ந்ததுனால தான் என் கண்கள் உம்மை காண்கின்றன, என்னையே நொந்து கிடக்கிறேன், புழுதியிலும் சாம்பலிலும் இருந்து மனம் வருந்துகிறேன். அப்படியே மண்ணோடு மண்ணாக தூசிக்கு சாம்பலுக்கும் இணையானான் என்று சொல்லிவிட்டு இப்போ என்ன சொல்றாருன்னா, அதற்கு பிறகு அந்த இறை அனுபவத்திற்கு பிறகு யோபுவின் முன்னைய நாட்களில் இருந்ததை விட பின்னைய நாட்களில் ஆண்டவர் அதிகமாக அவருக்கு ஆசி வழங்கினார். 14,000 ஆடு, 6,000 ஒட்டகம், 1000 ஏர்மாடு, 1000 பெட்டைக்கழுதை என்று கடவுள் அவரை இன்னும் அதிகம் அதிகமாக ஆஸ்வதித்ததனால் அந்த கடவுளுடைய வல்ல தேவனுடைய அந்த வல்ல செயல்களுக்கு முன்பாகத்தான் ஒன்றுமில்லை. எனவே இப்பொழுது அவருக்கு அந்த ப்ரைடு வரவில்லை, அந்த தற்புகழ்ச்சி அவருக்கு வரவில்லை. எனவே அவர் பட்ட அந்த கடவுளுக்கு என கொடுத்தார், கடவுளே எடுத்துக்கொண்டார் என்று தன்னை அவர் கடவுளுக்கு முன்பாக டோட்டலாக முழுவதுமாக ஒப்பு கொடுத்ததனால் இப்பொழுது அவர் சாட்சியமாக மாறுகின்றார். அதனால்தான் அவர் 140 ஆண்டுகள் இவ்வுலகில் வாழ்ந்தார். 4ஆம் தலைமுறையையும் அவர் கண்டுகளிக்கின்ற அளவுக்கு கடவுளுடைய ஆசிரியை அவர் பெற்றார். அத்தகைய ஒரு அருளை நாம் பெற வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். எனவே கடவுளுக்கு முன்பாக நாம் ஒன்றுமில்லாதவர்கள். எதை குறித்து நாம் மகிழ வேண்டும்? இயேசுனுடைய சீடர்கள் அவர்களுடைய பணியிலே மகிழ்வை கண்டார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் செய்த பணிவாளி மகிழ்ச்சி அடைந்ததை போன்றவர்களுக்கு தோன்றியது, ஆண்டவரே பேய்கள் கூட எங்களுக்கு அடிபடி என்று சொன்னபோது, இல்லை, நீங்கள் செய்த காரியத்தினால் விண்ணகத்தில் உங்கள் பெயர்கள் எழுதப்பட்டிருக்கின்றன என்பதை குறித்து மட்டும் மகிழுங்கள் சொல்கிறார். எனவே நம்முடைய கண்கள் விண்ணகத்தை நோக்கி இருக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் மண்ணகத்தை நோக்கி அவர் கண்களை திருப்புவார் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து இப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.